அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம், அதாவது பெருக்கல் முறையில் ஐநூற்றி எண்பத்தி மூணு இதிலிருந்து வின்னிங் வரலாம் சொல்லியிருந்தோம். அதே மாதிரி அஞ்சாம் நம்பர் பார்த்தீங்கன்னா இன்றைக்கான வின்னிங் நம்பர் ஐநூற்றி ஒன்று. அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் ஒரு சூப்பரான அருமையான வின்னிங் வந்திருக்கு நண்பா. மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பமுள்ள நண்பர்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் நண்பா. அடுத்தது பார்த்தீங்கன்னா நண்பா, பெருக்கல் முறையில் அறுநூற்றி ஐம்பத்தெட்டு நம்பரை பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படின்னு பார்க்க போகிறோம். மந்த்லி வின்னிங் பூரா எழுதிக்கிறோம். இதில் பெருக்கல் முறையில் அதாவது எட்நூற்றி அறுபத்தொம்போது பெருக்கல் அறுநூற்றி ஐம்பத்தெட்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி அறுபத்தொம்போது பெருக்கல் அறுநூற்றி ஐம்பத்தெட்டு கால்குலேட் பண்ணோம்னா ஐநூற்றி எழுபத்தொன்று எட்நூற்றி ரெண்டு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் எட்நூற்றி ரெண்டு நோட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி ரெண்டு. இதில் ரெண்டாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு ஐநூற்றி அறுபத்தி ரெண்டு. ரெண்டாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. ஐநூற்றி அறுபத்தி ரெண்டு பெருக்கல் அறுநூற்றி ஐம்பத்தி எட்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி அறுபத்தி ரெண்டு பெருக்கல் அறுநூற்றி ஐம்பத்தெட்டு கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி அறுபத்தொம்பது எழுநூற்றி தொண்ணூத்தாறு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் எழுநூற்றி தொண்ணூத்தாறு நோட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி தொண்ணூத்தாறு. ஒன்பதாம் நம்பரும் ஆறாம் நம்பரும் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது நானூற்றி தொண்ணூத்தாறு. ஒன்பதாம் நம்பர் பார்த்தீங்கன்னா பி போலியும் ஆறாம் நம்பர் சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. பிசி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. நானூற்றி தொண்ணூத்தாறு பெருக்கல் அறுநூற்றி ஐம்பத்தெட்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நானூற்றி தொண்ணூத்தாறு பெருக்கல் அறுநூற்றி ஐம்பத்தெட்டு கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி இருபத்தாறு முந்நூற்றி அறுபத்தெட்டு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் முந்நூற்றி அறுபத்தெட்டு நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி அறுபத்தெட்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஐநூற்றி எழுபத்தஞ்சு பெருக்கல் அறுநூற்றி ஐம்பத்தெட்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி எழுபத்தஞ்சு பெருக்கல் அறுநூற்றி ஐம்பத்தெட்டு கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி எழுபத்தெட்டு முந்நூற்றம்பது. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் முந்நூற்றி ஐம்பது நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி ஐம்பது. மூணாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு நானூற்றி முப்பத்தொன்று. மூணாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. நானூற்றி முப்பத்தொன்று பெருக்கல் அறுநூற்றி ஐம்பத்தெட்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நானூற்றி முப்பத்தொன்று பெருக்கல் அறுநூற்றி ஐம்பத்தெட்டு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி எண்பத்தி மூணு ஐநூற்றி தொண்ணூத்தெட்டு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் ஐநூற்றி தொண்ணூத்தெட்டு நோட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி தொண்ணூற்றி எட்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஜீரோ அறுபத்தி மூணு பெருக்கல் அறுநூற்றி ஐம்பத்தெட்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஜீரோ அறுபத்தி மூணு பெருக்கல் அறுநூற்றி ஐம்பத்தெட்டு கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி பதினாலு ஐம்பத்தி நாலு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் நானூற்றி ஐம்பத்தி நாலு நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி ஐம்பத்தி நாலு. அடுத்து பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொன்று பெருக்கல் அறுநூற்றி ஐம்பத்தெட்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொன்று பெருக்கல் அறுநூற்றி ஐம்பத்தெட்டு கால்குலேட் பண்ணோம்னா அறுநூற்றி ஐம்பத்தி ரெண்டு ஜீரோ எழுபத்தெட்டு. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் ஜீரோ எழுபத்தெட்டு நோட் பண்ணிக்கிறோம். ஜீரோ எழுபத்தி எட்டு. ஏழாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த நீங்கள் நம்பரில் பாஸ் இருக்குது நூற்றி இருபத்தேழு. ஏழாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. நூற்றி இருபத்தேழு பெருக்கல் அறுநூற்றி ஐம்பத்தெட்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நூற்றி இருபத்தேழு பெருக்கல் அறுநூற்றி ஐம்பத்தெட்டு கால்குலேட் பண்ணோம்னா எட்நூற்றி முப்பத்தஞ்சு அறுபத்தாறு. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் ஆறு ஐநூற்றி அறுபத்தாறு நோட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி அறுபத்தி ஆறு. ஆறாம் நம்பர் அடுத்த நீங்கள் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு தொள்ளாயிரத்தி எழுபத்தாறு. ஆறாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. தொள்ளாயிரத்தி எழுபத்தாறு பெருக்கல் அறுநூற்றி ஐம்பத்தெட்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி எழுபத்தாறு பெருக்கல் அறுநூற்றி ஐம்பத்தெட்டு கால்குலேட் பண்ணோம்னா அறுநூற்றி நாற்பத்தி ரெண்டு இரநூத்தி எட்டு. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் இரநூத்தி எட்டு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி எட்டு. ஜீரோ எட்டாம் நம்பர் அடுத்த நம்பரில் பாஸ் ஆயிருக்கு எட்நூற்றி நாலு. எட்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா ஏ போலியும் ஜீரோ பார்த்தீங்கன்னா பி போலியும் பாஸ் ஆயிருக்கு. எட்நூற்றி நாலு பெருக்கல் அறுநூற்றி ஐம்பத்தெட்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி நாலு பெருக்கல் அறுநூற்றி ஐம்பத்தி எட்டு கால்குலேட் பண்ணோம்னா ஐநூற்றி இருபத்தொம்போது ஜீரோ முப்பத்தி ரெண்டு. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் ஜீரோ முப்பத்தி ரெண்டு நோட் பண்ணிக்கிறோம். ஜீரோ முப்பத்தி ரெண்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி எழுபத்தொம்போது பெருக்கல் அறுநூற்றி ஐம்பத்தெட்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம்.
தொள்ளாயிரத்தி எழுபத்தொம்போது பெருக்கல் அறுநூற்றி ஐம்பத்தெட்டு கால்குலேட் பண்ணோம்னா அறுநூற்றி நாற்பத்தி நாலு நூற்றி எண்பத்தி ரெண்டு. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் நூற்றி எண்பத்தி ரெண்டு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி எண்பத்தி ரெண்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஐநூற்றி அறுபத்தி நாலு பெருக்கல் அறுநூற்றி ஐம்பத்தெட்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி அறுபத்தி நாலு பெருக்கல் அறுநூற்றி ஐம்பத்தெட்டு கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி எழுபத்தொன்று நூற்றி பன்னெண்டு. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் நூற்றி பன்னெண்டு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி பன்னெண்டு. ரெண்டாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது நானூற்றி முப்பத்தி ரெண்டு. ரெண்டாம் நம்பர் சி போர்டில் பாஸ் இருக்குது நானூற்றி முப்பத்தி ரெண்டு பெருக்கல் அறுநூற்றி ஐம்பத்தெட்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நானூற்றி முப்பத்தி ரெண்டு பெருக்கல் அறுநூற்றி ஐம்பத்தெட்டு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி எண்பத்தி நாலு இரநூத்தி ஐம்பத்தாறு. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் இரநூத்தி ஐம்பத்தாறு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி ஐம்பத்தாறு. ரெண்டாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது எட்நூற்றி இருபத்தொன்று. ரெண்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா பி போர்டில் பாஸ் இருக்குது எட்நூற்றி இருபத்தொன்று பெருக்கல் அறுநூற்றி ஐம்பத்தெட்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி இருபத்தொன்று பெருக்கல் அறுநூற்றி ஐம்பத்தெட்டு கால்குலேட் பண்ணோம்னா ஐநூற்றி நாற்பது இரநூத்தி பதினெட்டு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் இரநூத்தி பதினெட்டு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி பதினெட்டு. ஒன்றாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது நூற்றி நாற்பத்தஞ்சு. ஒன்றாம் நம்பர் பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் பாஸ் இருக்குது நூற்றி நாற்பத்தஞ்சு பெருக்கல் அறுநூற்றி ஐம்பத்தெட்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நூற்றி நாற்பத்தஞ்சு பெருக்கல் அறுநூற்றி ஐம்பத்தெட்டு கால்குலேட் பண்ணோம்னா தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு பத்து. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் நானூற்றி பத்து நோட் பண்ணிக்கிறோம். அதாவது நானூற்றி பத்து. அடுத்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி ஐம்பத்தஞ்சு பெருக்கல் அறுநூற்றி ஐம்பத்தெட்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி ஐம்பத்தஞ்சு பெருக்கல் அறுநூற்றி ஐம்பத்தெட்டு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி அறுபத்தேழு எழுநூற்றி தொண்ணூறு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் எழுநூற்றி தொண்ணூறு நோட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி தொண்ணூறு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஐநூற்றி எண்பத்தொன்று பெருக்கல் அறுநூற்றி ஐம்பத்தெட்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி எண்பத்தொன்று பெருக்கல் அறுநூற்றி ஐம்பத்தெட்டு கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி எண்பத்தி ரெண்டு இரநூத்தி தொண்ணூத்தெட்டு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் இரநூத்தி தொண்ணூத்தெட்டு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி தொண்ணூற்றி எட்டு. ரெண்டாம் நம்பர் அடுத்த நீங்கள் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு இரநூத்தி நாற்பத்தஞ்சு. ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு இரநூத்தி நாற்பத்தஞ்சு பெருக்கல் அறுநூற்றி ஐம்பத்தி எட்டு. இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி நாற்பத்தஞ்சு பெருக்கல் அறுநூற்றி ஐம்பத்தெட்டு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி அறுபத்தொன்று இரநூத்தி பத்து. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் இரநூத்தி பத்து நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி பத்து. அடுத்து பார்த்தீங்கன்னா எட்நூற்றி அறுபத்தி நாலு பெருக்கல் அறுநூற்றி ஐம்பத்தி எட்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி அறுபத்தி நாலு பெருக்கல் அறுநூற்றி ஐம்பத்தெட்டு கால்குலேட் பண்ணோம்னா ஐநூற்றி அறுபத்தெட்டு ஐநூற்றி பன்னெண்டு. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் ஐநூற்றி பன்னெண்டு நோட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி பன்னெண்டு. அஞ்சாம் நம்பரும் ஒன்றாம் நம்பரும் அடுத்த வின்னிங் நம்பர், அதாவது இன்றைக்கான வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு ஐநூற்றி ஒன்று. அஞ்சாம் நம்பர் ஏ போலியும் ஒன்றாம் நம்பர் சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. ஏசி போர்டில் பாஸ் ஆயிருக்கு ஐநூற்றி ஒன்று பெருக்கல் அறுநூற்றி ஐம்பத்தி எட்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி ஒன்று பெருக்கல் அறுநூற்றி ஐம்பத்தி எட்டு கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி இருபத்தொம்போது அறுநூற்றி ஐம்பத்தெட்டு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் அறுநூற்றி ஐம்பத்தெட்டு நோட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி ஐம்பத்தி எட்டு. நண்பா, இந்த நம்பர்லேருந்து முயற்சி செஞ்சு பாருங்கள் நண்பா. அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, அதாவது பதிமூணு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நிலவரப்படியில் பென்னிங் சார்ட் பார்க்க போகிறோம். பதினாலாம் தேதி நிர்மல் நானூற்றி இருபத்தி மூணாம் எப்படி வரப்போகுது இப்போ பார்த்தீங்கன்னா பென்னிங் சார்ட்டுக்கு அந்த ஒன்று பார்த்தோம்னா ஒன்றுலேருந்து ஜீரோ நம்பர்கள் ஏபிசி போல் வந்து எத்தனை நாள் ஆச்சு அப்படிங்கிற பார்க்குறத பென்னிங் சார்ட்டு. சரி வாங்க பார்க்கலாம். ஒன்றாம் நம்பர் ஏ போலேருந்து அஞ்சு நாள் ஆச்சு, ஒன்றாம் நம்பர் பி போலேருந்து இருபது நாள் ஆச்சு, ஒரு பத்து நாள் ஆச்சு, ஒரு மாதம் ஆயிரு. ஒன்றாம் நம்பர் சி போலேருந்து இன்னும் கூடி கொடுத்துறாங்க. ரெண்டாம் நம்பர் ஏ போலேருந்து ரெண்டு நாள் ஆச்சு, ரெண்டாம் நம்பர் பி போலேருந்து ஆறு நாள் ஆச்சு, ரெண்டாம் நம்பர் சி போர்டு வந்து ஏழு நாள் ஆச்சு. மூணாம் நம்பர் ஏ போர்டு வந்து இருபத்தேழு நாள் ஆச்சு, மூணு நாள் ஆச்சு, ஒரு மாதம் ஆயிரு. மூணாம் நம்பர் பி போர்டு வந்து ஏழு நாள் ஆச்சு. மூணாம் நம்பர் சி போர்டு வந்து பதிமூணு நாள் ஆச்சு, ரெண்டு நாள் ஆச்சு, மாதம் பதினாலாயிரம். நாலாம் நம்பர் ஏ போர்டு வந்து ஏழு நாள் ஆச்சு. நாலாம் நம்பர் பி போர்டு வந்து ரெண்டு நாள் ஆச்சு. நாலாம் நம்பர் சி போர்டு வந்து ஒரு நாள் ஆச்சு. அஞ்சாம் நம்பர் ஏ போர்டு இன்னைக்கு கொடுக்குறாங்க. அஞ்சாம் நம்பர் பி போர்டு வந்து நாலு நாள் ஆச்சு. அஞ்சாம் நம்பர் சி போர்டு வந்து ரெண்டு நாள் ஆச்சு. ஆறாம் நம்பர் ஏ போர்டு வந்து இருபது நாள் ஆச்சு, ஒரு பத்து நாள் ஆச்சு, ஒரு மாதம் ஆயிரு. ஆறாம் நம்பர் சி போர்டு வந்து ஒரு நாள் ஆச்சு. ஆறாம் நம்பர் சி போர்டு வந்து பதினொரு நாள் ஆச்சு, நாலு நாள் ஆச்சு, மாதம் பதினாலாயிரம். ஏழாம் நம்பர் ஏ போர்டு வந்து இருபத்தி நாலு ஆச்சுன்னு ஒரு ஆறு நாள் ஆச்சு, ஒரு மாதம் ஆயிரும். ஏழாம் நம்பர் பி போர்டு வந்து ஒன்பது நாள் ஆச்சுன்னு ஒரு ஆறு நாள் ஆச்சுன்னு மாதம் பதினாலாயிரம். ஏழாம் நம்பர் சி போர்டு வந்து பன்னெண்டு நாள் ஆச்சுன்னு ஒரு எட்டு நாள் ஆச்சு, ஒரு மாதம், அதாவது இன்னொரு மூணு நாள் ஆச்சுன்னா மாதம் பதினாலாயிரம். எட்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா ஏ போர்டு வந்து ஒரு நாள் ஆச்சு. எட்டாம் நம்பர் பி போர்டு வந்து மூணு நாள் ஆச்சு. எட்டாம் நம்பர் சி போர்டு வந்து இருபத்தி நாலு நாள் ஆச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா இன்னொரு ஆறே ஆறு நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரு. ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டு வந்து ஒன்பது நாள் ஆச்சுன்னு ஒரு ஆறு நாள் ஆச்சுன்னா மாதம் பதினாலாயிரம். ஒன்பதாம் நம்பர் பி போர்டு வந்து பதிமூணு நாள் ஆச்சுன்னு ரெண்டு நாள் ஆச்சுன்னா மாதம் பதினாலாயிரம். ஒன்பதாம் நம்பர் சி போர்டு வந்து ஒன்பது நாள் ஆச்சுன்னு ஒரு ஆறு நாள் ஆச்சுன்னா மாதம் பதினாலாயிரம். ஜீரோ பார்த்தோம்னா ஏ போர்டு வந்து பதினாலு நாள் ஆச்சுன்னு ஒரு ஒரு நாள் ஆச்சுன்னா மாதம் பதினாலு. ஜீரோ பார்த்தோம்னா பி போர்டு இன்னைக்கு கொண்டு கொடுக்குறாங்க. ஜீரோ பார்த்தோம்னா சி போர்டு வந்து இருபது நாள் ஆச்சுன்னு ஒரு பத்து நாள் ஆச்சு, ஒரு மாதம் ஆயிரம் நண்பா. இன்றைக்கான வின்னிங் நம்பர் ஏ போர்டில் பார்த்தீங்கன்னா அஞ்சாம் நம்பர், பி போர்டில் பார்த்தீங்கன்னா அதாவது ஜீரோ, சி போர்டில் பார்த்தீங்கன்னா அதாவது ஒன்றாம் நம்பர் அஞ்சு ஜீரோ ஒன்று இன்றைக்கான வின்னிங் நம்பர். இப்போ பார்த்தீங்கன்னா இன்றைக்கான வின்னிங் நம்பர் அஞ்சு ஜீரோ ஒன்று. மறுபடியும் பெண்டிங் சார்ட் படி என்ன நம்பர்கள் வராமல் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் பார்த்தீங்கன்னா மூணாம் நம்பர் மேக்ஸிமம் வராமல் இருக்குது. மூணாம் நம்பர், ஆறாம் நம்பர், ஏழாம் நம்பர், இந்த இந்த மூணு நம்பருமே பார்த்தோம்னா ஒரு மாதம் ஆக போகிற நிலமையில இருக்குது. இந்த மூணு நம்பரும் முயற்சி பண்ணி பாருங்கள். இதுலேருந்து முயற்சி பண்ணி பாருங்கள். பி போர்டில் பார்த்தீங்கன்னா ரன் ஒன்றாம் நம்பர், அடுத்து பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் நம்பர், இந்த ரெண்டு நம்பர்லேருந்து முயற்சி பண்ணி பாருங்கள். சி போர்டில் பார்த்தீங்கன்னா மூணாம் நம்பர், அடுத்து பார்த்தீங்கன்னா எட்டாம் நம்பர், ஜீரோ, இந்த மூணு நம்பர்லேருந்து முயற்சி பண்ணி பாருங்கள். ஏன்னா ரெண்டு நம்பர் பார்த்தீங்கன்னா ஒரு மாதம் ஆக போகிற நிலமையில இருக்குது. முயற்சி பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக வின்னிங் அடிக்கலாம் நண்பா. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பா. மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பமுள்ள நண்பர்கள் ஜாயின் பண்ணிக்கொள்ள நண்பா. நன்றி நண்பா.